வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் இன்றைக்கு சமையல் வந்து white white rice, Marwari special soya ball, mushroom மிளகு கிரேவி, வெங்காய பச்சடி, கெட்டி தயிர். அதோடு ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு வந்து சோயா பால் பிரியாணி. நம்ம செய் எப்பவும் போல் செய்கிற பிரியாணி தான். ஆனால் இன்றைக்கி இந்த பிரியாணியில் வந்து நான் ரெடிமேடு பிரியாணி பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். அதோடு வந்து சோயா பால் தனியாக செஞ்சு அந்த பிரியாணியில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து சோயா பால் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். அதை எடுத்து பரிமாறும் பொழுது அதுக்கும் போல் நம்ம பிரியாணி செஞ்சுட்டு அவங்களுக்கு யாருக்காவது பரிமாறும்போது அந்த பிரியாணி மேலே அந்த சோயா பாலை போட்டு அவங்களுக்கு வந்து பரிமாறலாம். இல்லை பிரியாணியில் அப்படியே கலக்கி கலந்து விட்டு, உடையாமல் கலந்து விட்டு பிரியாணியோட அந்த சோயா பாலை எடுத்து வச்சு பரிமாறலாம். இதுவும் ஒரு மார்வாடி ஸ்பெஷல் தான். இந்த சோயா பால் வந்து மார்வாடி அவங்களோட முறைப்படி எப்படி நம்ம பண்ணுறது, ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக செய்வாங்க, கரம் மசாலாலாம் போட்டு. அதை தான் நாம் இன்றைய ப பதிவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த சோயா பால் செய்கிறதுக்கு ஒரு கப் சோயா பாலுக்கு ரெண்டு கப்பு உடச்சக்கடலை நமக்கு தேவைப்படுது. அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையுமே சோயா பால் சுட தண்ணியில் போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு பிழிந்து அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் நான் சொன்ன அத்தனை பொருளும் உடச்சக்கடலை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் சோயா பால் மற்ற மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப விழுதாக அரைக்காமல் கொஞ்சம் நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் திப்பு திப்பாக வரும். அந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்தில் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அதில் நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து ஒரு கப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. நல்லா கலந்து கொட்டு பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய அளவில் பால் நல்லா வந்து பிடிக்க வரும். நீங்கள் சோயாவை அதிகமாக சேர்த்து உடச்சக்கல்லையை கம்மியாக சேர்த்திங்கன்னா பால் பிடிக்காது, பிடித்தம் உருண்டை பிடிக்க வராது. எண்ணெயில் போட்டால் க அப்படியே எல்லாம் உதிர்ந்துடும். அதனால் இதில் வந்து வந்து உதிர்ந்துடும். இதில் வந்து மெயினாக வந்து சோயா ஒரு பங்குன்னா ரெண்டு பங்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை வச்சு எடுத்ததும் அந்த உருண்டைகள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி பெசரி விட்டுட்டு உருண்டைகளாக பிடிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். கொஞ்சம் கெ ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். கொஞ்சம் அந்த லூஸ் விட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி வச்சுட்டு மிதமான சூடுபடுத்தி எண்ணெயில் நீங்கள் ஒரு ஆ அஞ்சாறாக போட்டு அஞ்சாறு உருண்டைகளை போட்டு நல்ல மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக அருமையாக மார்வாடி ஸ்டைல் சோயா பால் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.